வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கொயிலை கிழங்கு கஞ்சி வைக்க போகிறேன். அதுக்கு தான் கொயிலை கிழங்கு பிடுங்க வந்திருக்கேன். பாருங்கள், இங்கே கொயிலை கிழங்கு இருக்குது. கொயிலை பொறுத்துகளும் நிறைய இருக்குது. கொயிலை கிழங்கு கஞ்சி ஒன்று வைக்கலாம் வாங்க. முதல்ல கொயிலை கிழங்கு பிடுங்கிக்கலாம். பாருங்கள், நிறைய இருக்குது கொயிலை. பாருங்க, தான் கொயிலை கிழங்கு இலை. பாருங்க, நிறைய இருக்குது கொயிலை கிழங்கு. வாங்க கிழங்க பிடுங்கிக்கலாம் முதல்ல. இது கொயிலை குருத்து, இது சுண்டலாம். சுண்டலாம் குழம்பு வைக்கலாம். ஏன்னா இந்த கொயிலை கிழங்கும் குழம்பு வைக்கலாம். நான் இன்றைக்கி கஞ்சி தான் வைக்க போகிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கிழங்க பிடுங்கிக்கலாம். பாருங்கள் நண்பர்களே, கொயிலை கிழங்கு பிடுங்கிட்டேன். இப்போ இதை கொண்டு போயிட்டு நல்லா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி முள்ளெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கணும். பாருங்க, என்ன தான் பிடுங்கினேன் கொயிலை கிழங்கு. பாருங்கள், கொயிலை கொடுத்துருக்கு. பின்னால் வந்து பிடுங்கலாம் அதை. வாங்க போகலாம். கொயிலை கிழங்கு நல்லா சீவியாச்சு நண்பர்களே. பாருங்கள், இப்போ நல்லா கழுவி சின்னதாக நறுக்கிக்கலாம். நான் நல்லா சீவி வச்சுருக்கேன். சின்னதாக நறுக்கி நல்லா கழுவி கழுவி சின்னதாக நறுக்கிக்கலாம். கொயிலக்கிழங்க நறுக்கியாச்சு நண்பர்களே. இந்த பாருங்கள், கொயிலக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன். தேங்காய் திருவி வச்சுருக்கேன். வாங்க ரெண்டையும் மிக்ஸில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா சாப்பிட்டா எல்லாம் சாப்பிட்டு அரைச்சாச்சு நண்பர்களே. பாருங்கள், நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கஞ்சி வைக்க போகலாம். அரைச்சாச்சு. இப்போ இதில் போட்டு நல்லா வடிக்கலாம். வடித்து எடுக்கணும். தொக்கு தொக்காவிலெல்லாம் வீசிடணும். பாருங்கள் நண்பர்களே, நான் வடித்து எடுத்துகிட்டு காட்டுறேன் வீடியோவில். பாருங்கள் நண்பர்களே, எல்லாம் வடித்து முல்லாம் ரெடியாக இருக்குது. உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு அடுப்பில் வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதி வரத்துக்கு அடுப்பில் வைக்கலாம்.
அடுப்பில் வச்சாச்சு நண்பர்களே. இதோடு சேர்த்து ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். வாரங்க கிராம்பு ரெண்டு மூணு போட்டிருக்கேன். நாங்கள் மூடி வைக்கலாம். பாருங்க, கோயிலக்கிழங்கு நல்லா கொதிக்குது. கோயிலக்கிழங்கு கஞ்சி வைக்கிறோன்னா சரியாக அரை மணி தேலம் சரி நல்லா கொதிக்க விடணும். இப்படி கிண்டி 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 கொதிக்க விடணும். பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொதிக்க விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ அரிசியை வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் போடலாம். போட்டாச்சு, நல்லா கிண்டி விடலாம் நண்பர்களே. நல்லா கிண்டி விட்டாச்சு. கொஞ்சம் கொதிக்கட்டும். படி பாலை ஊற்றலாம். பாருங்க நண்பர்களே, நல்லா கொதிக்குது. இப்போ தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான சீனியும் போட்டுக்கலாம்.
பாருங்க, தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். தேங்காய் பால் ஊற்றிட்டேன். கிண்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையாக இருந்தால் சீனி போட்டுக்கலாம். நான் சீனி போடலை. பாருங்க, கொயிலக்கிழங்கு கஞ்சி. வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், பால் ஊற்றி கொதி வந்துருச்சு. கஞ்சி ரெடி, வாங்க குடிக்கலாம். கஞ்சி ரெடி நண்பர்களே. பாருங்கள், கொயிலக்கிழங்கு கஞ்சி இப்படி இருக்குன்னு. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.